தூத்துக்குடி சேர்வைக்கான் மடத்தில் புதியதாக கட்டப்பட்ட புதிய பஞ்சாயத்து அலுவலகத்தில் முறைகேடா? தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை ஊராட்சி மன்ற ஒன்றிய அலுவலகத்திற்கு உட்பட்ட சேர்வைக்கான் மடத்தில் புதியதாக கட்டப்பட்ட பஞ்சாயத்து அலுவலகத்தில் முறைகேடு நடந்துள்ளதாக அப்பகுதி மக்கள் கூறி வருகின்றனர்.
கதவுமா
அதன் மதிப்பீடு முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து லட்சங்கள் ஆனதாக அக்கல்வெட்டில் பதிக்கப்பட்டுள்ளது.
வேலை ஒன்றுமே முடியலையே.
ஆனால் ஊர் பொதுமக்களோ நாற்பது லட்சம் ரூபாய்க்கு எவ்வளவு பெரிய அலுவலகம் கட்டலாம் என்றும் இவர்கள் கட்டும் கட்டிடத்திற்கு நாற்பது லட்சம் ஆகாது என்றும் ஊர் மக்களோ குறை கூறி வருகின்றனர்.
கதவெல்லாம் போடாமல் தான் போடுறாங்களா?
மேலும் அக்கட்டிடத்தில் மின்சார வசதி, தண்ணீர் வசதி இல்லாமல் அவசரம் அவசரமாக திறந்ததற்கான காரணம் என்ன? அலுவலகத்தை பற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் கேட்டபோது முறையான பதில் கூறவில்லை எனவும் சொல்லப்படுகிறது. கீழ்நிலை அதிகாரியிடம் கேட்கும்போது பிடிஓவிடம் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், எங்களுக்கு ஒன்றும் தெரியாது என்று கைவிரிக்கும் கீழ்நிலை அதிகாரிகள். மேலும் உதவி இயக்குனர், பஞ்சாயத்து அதிகாரிகள் இக்கட்டிடத்தை தரம் பார்க்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
கதவுமா
நடவடிக்கை எடுக்குமா மாவட்ட நிர்வாகம்?
வேலை ஒன்றுமே முடியலையே.
தொடர்ந்து செய்திகளை உடனுக்குடன் பார்க்க இணைந்திருங்கள் சமுகத்தின் குரல் நியூஸுடன்.
கதவெல்லாம் போடாமல் தான் போடுறாங்களா?